Buy sell property. ஒரு லேண்ட் விலைக்கு வந்துருக்கு பாருங்க. இது செம்போளா ஜங்ஷன். செம்போளா ஜங்ஷன்லேருந்து, ஜங்ஷன் தான், அதுலேருந்து ஒரு 50 மீட்டர் தான் இருக்கும். அதே மெயின் ரோடு தான். இது வந்து உங்களுக்கு வந்து திக்கணங்கோடு குளச்சல் main road, Sempola main ரோட்டில் வந்து உங்களுக்கு ஒரு 4 cent இடம் விலைக்கு. 4 cent இடம் விற்பனைக்கு. நம்ம மெயின் ரோடோட தொட்டு உள்ள இடம் தான். இந்த இடத்துல பந்தல் போட்டிருக்காங்க. இதுதான் 4 cent இடம். ரோடு லெவலோட உயர்ந்த இடம். ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 36, 37 அடி வரும். நல்ல அருமையான இடம். ஒரு வீடு போடுறது அருமையான இடம். எல்லாம் வீடு தான், பக்கத்தில் எல்லா இடம் வீடு தான். மெயின் ரோட்டில் தான் இருக்குது. தேவைப்படுவோர் Contact பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.